இந்த பதிவு யாருக்குன்னா, vanakamungo sheela, உனக்கு தான் இந்த வீடியோ. ஆ ஃபஸ்ட்டு புருஷன் பொண்டாட்டி ஒரு ட்ராமா பண்ணிங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சி, நாங்கள் பிரிஞ்சுட்டோன்னு ஒரு வீடியோலாம் போட்டு அழுது புலம்பி அந்த வீடியோவை யூடியூப்பில் தூக்கி போட்டு பணம் சம்பாரித்து உன் புருஷனுக்கு பைக் வாங்கி கொடுத்துட்ட. அது ராயல் புல்லட்டு. இப்போ ஒரு ட்ராமா பண்ணியிருக்க. எப்படின்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கோ நாளைக்கோ நான் செத்துருவேன், என் உயிரை காப்பாற்றணும், அதுக்கு நீங்களாம் பணம் போடுங்க, ஆப்ரேஷன் பண்ணணுன்னு இப்போ ஒரு ட்ராமா ஸ்டார்ட் பண்ணியிருக்க. இதில் வர பணத்தை வச்சு உன் புருஷனுக்கு ஆடி கார் வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்க. கரெக்டா? இதெல்லாம் ஒரு பொழைப்பு உனக்கு. ஆ உழைச்சி சாப்பிட துப்பு கிடையாதா உனக்கு? எப்போ பாரு மக்களை ஏமாற்றி சாப்பிட்றியே. இந்த பொழைப்புக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை கோயில்லையோ போய் பிச்சை எடு, நல்லா வசூல் வரும், அதில் வச்சு எல்லாமே வாங்கு. மக்களை ஏமாற்றி வாங்காத. இதெல்லாம் ஒரு பொழைப்பு உனக்கு.